நியூஸ் செவன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கொங்கு தமிழ் போற்றிய கலைஞர் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் சரயு. மறைந்த முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஐந்து முறை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி உலகளவில் இன்று அறியப்படும் நிலையில் உள்ள தமிழ்நாட்டை நிர்மாணித்தவர்களில் முக்கியமானவராக அறியப்படுகிறார். கருணாநிதி நிர்மாணித்த தமிழகம் என்று சொல்லும் அளவிற்கு தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்புகளை பெருக்கியதில் அவருடைய பங்கு மகத்தானது. அந்த வகையில் கொங்கு பகுதியின் வளர்ச்சியில் கருணாநிதியின் பங்களிப்பு குறித்து பேசுவதற்காக கொங்கு தமிழ் போற்றிய கலைஞர் என்ற இந்த நிகழ்ச்சியில் இணைகிறார் கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான நா கார்த்திக். வணக்கம் சார்.
வணக்கங்க.
மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி என்றவுடன் கொங்கு மண்டலத்தில் அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள்ல உங்களுக்கு நினைவு வருவது என்னது?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு தமிழ்நாட்டில்தான் முதன் முதலாக திரைப்படத்துறையில் சிங்காநல்லூர் பகுதியில் ஒரு வீட்டில் வசித்து வந்தார். அப்படி வசித்து வந்த நேரத்தில் தான் வந்து திரைப்படத்துறையில் பல்வேறு திரைப்படங்களுக்கு கதை வசனங்கள் எழுதி அதன் மூலமாக பகுத்தறிவு கருத்துக்களை, தந்தை பெரியாருடைய சுயமரியாதை உணர்வுகளை எல்லாம் தமிழகத்திலே திரைப்படத்துறையின் மூலமாக ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் தன்னுடைய வாழ்நாளில் திரைப்படத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய சரித்திரத்தை இங்கே இந்த கொங்கு நாட்டிலே தான் படைத்திருக்கிறார். அதன் மூலமாகத்தான் தன்னுடைய அரசியல் வாழ்வை கூட இந்த கோவையில் அவர் துவக்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் கோவையில் இந்த கொங்கு நாட்டில் பல்வேறு சாதனைகளை இந்த கொங்கு நாட்டு மக்களுக்காக அவர் செய்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் திரைப்படத்துறையில் ஆற்றிய பணிகள் மட்டுமல்ல, உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினை கோவையிலே நடத்தி உலகமே வியந்து பாராட்டத்தக்க வகையில் கோவையிலே பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக படைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கோவையை உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடத்தி அதன் மூலமாக இந்த கோவை மாநகரில் மட்டுமல்ல, இந்த கோவை மாவட்டத்தில் பல்வேறு சாதனைகளை தலைவர் கலைஞர் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் பொழுது இந்த கோவை நகரை ஒரு பசுமையான நகரமாக மாற்றுவதற்காக உலகத்தமிழ் செம்மொழி பூங்காக்களை நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மாநகராட்சி பகுதிகளில் உலகத்தமிழ் செம்மொழி பூங்காக்களை அவர் கட்டினார். அது மட்டுமல்ல, சாலைகள், திட்ட சாலைகள் விரிவாக்கம் செய்து கொடுத்தார். கோவையில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களை அவர் மேம்படுத்தி கொடுத்தார். ரயில் நிலையத்தை மேம்படுத்தி கொடுத்தார். இப்படி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக அந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்ற நேரத்தில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை, மேம்பாட்டு பணிகளை செய்து அதன் மூலமாக இந்த கோவையை மேம்படுத்தியதில் தலைவர் கலைஞருக்கு நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, கோவையில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே சுவை மிகுந்த நீர், குடிநீர் என்று சொன்னால் சிறுவாணி. அந்த சிறுவாணி குடிநீர் ஒப்பந்தத்தை கேரள அரசோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்து அதன் மூலமாக அந்த சிறுவாணியை கேரள அரசிடமிருந்து பெற்றுக் கொடுத்த ஒரு மிகச்சிறந்த தலைவர் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி ஏராளமான திட்டங்களை சொல்லிகிட்டே போலாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை, பதினொன்றாம் ஆண்டு வரை தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பொழுது, இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது கோவையிலே தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பீளமேடு பகுதியில் சுமார் அறுபது ஏக்கர் நிலப்பரப்பில் முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டைட்டில் பார்க் கட்டி, அதாவது பத்தொன்பது லட்சம் சதுரடியில் டைட்டில் பார்க் கட்டினார். அதில் பதிமூன்றாயிரம் பேர் இன்றைக்கு பணியாற்றி வருகின்றார்கள். அதன் மூலமாக தகவல் தொழில்நுட்ப அந்த துறையிலே தமிழகத்தில் குறிப்பாக கோவை ஒரு சாதனை படைக்க வேண்டும், படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு வேலை வாய்ப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அந்த தகவல் தொழில்நுட்ப பூங்காவை கோவையில் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், ஏராளமான பணிகள். கோவையில் வந்து இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கட்டமைப்புகள், அது ரயில் உயர்மட்ட மேம்பாலங்களாக இருந்தாலும் சரி, அவிநாசி சாலை ஆறு வழி பாதையாக இருந்தாலும் சரி, திருச்சி சாலை நான்கு வழி பாதையாக இருந்தாலும் அனைத்து கட்டமைப்புகளுமே தலைவர் கலைஞருடைய ஆட்சியினுடைய சாதனைகள் தான். ஏன் இன்னும் சொல்லப்போனால், இன்றைக்கு கொரோனா பேரிடர் காலத்தில் கடந்த ஓராண்டு காலமாக இந்த கோவை மண்டலத்தில் கோவை மாவட்டம், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் இருக்கிறவர்கள் கூட வந்து இதே சிங்காநல்லூர் பகுதியில் இஎஸ்ஐ மருத்துவமனையில் பல பேர் கொரோனா பாதுகாப்பு சிகிச்சையை பெற்று வருகின்றார்கள். அந்த கொரோனா பாதுகாப்பு சிகிச்சை பெறக்கூடிய அந்த சிங்காநல்லூர் வரதராஜபுரம் அருகில் இருக்கக்கூடிய அந்த இஎஸ்ஐ மருத்துவமனையை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் தான் மத்திய அரசிடத்தில் நிதி பெற்று சுமார் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த சிங்காநல்லூர் இஎஸ்ஐ மருத்துவமனையை மேம்படுத்தி மருத்துவத்துறையில் இதுவரை இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு ஒரு மாபெரும் சரித்திரத்தை, ஒரு மறுமலர்ச்சியை கோவையில் ஏற்படுத்திய மகத்தான தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டுமல்ல, கோவை என்று சொன்னாலே அதாவது இந்தியாவினுடைய மான்செஸ்டர், தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்ட இந்த கோவை ஒரு காலத்தில் மிகச்சிறந்த தொழில் நகரமாக இருந்தது. இந்த தொழில் நகரத்தை பேணி பாதுகாப்பதற்காக அருகில் இருக்கக்கூடிய பல்லடத்தில் உயர் தொழில்நுட்ப பூங்கா, பஞ்சாலைகளை பாதுகாக்கின்ற வகையில் உயர் தொழில்நுட்ப பூங்காவை அமைத்தவர், சுமார் ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைத்து கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். கோவையில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதை போலவே பெருந்தொழில் நிறுவனங்களும் இருக்கிறது. இந்த தொழில் வளத்தை பாதுகாப்பதற்காக இதே சிட்கோ பகுதியில் பார்த்தீங்கன்னா சுந்தராபுரத்தில் சிட்கோ தொழில்பேட்டையை தலைவர் கலைஞர் அவர்கள் அமைத்து கொடுத்தார். அதே மாதிரி கருமத்தம்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா அண்ணா தொழில்நுட்ப பூங்காவை அமைத்து கொடுத்தார். இப்படி சிறு குறு தொழில்கள் பாதுகாப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை, பல்வேறு கட்டமைப்புகளை கோவைக்கு எடுத்து கொடுத்தவர், செயல்படுத்தி கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு இந்த கோவை மண்டலம் ஒரு மிகப்பெரிய அளவில் பல துறைகளிலே வளர்ச்சி பெற்று இன்றைக்கு ஓங்கி நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட ஒரு மகத்தான தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முதலமைச்சராக மட்டுமின்றி அனைத்து தமிழ் மக்களும் இன்றைக்கும் தங்களுடைய இதயங்களிலே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமிதத்தோடு நான் நினைவு கூறுகின்றேன்.
கார்த்திக், அதே மாதிரி மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியுடனான உங்களுடைய அறிமுகம், உங்கள் இருவரின் உறவு, உங்கள் நெருக்கம் பத்தி சொல்ல முடியுமா?
எங்களது தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அவரோடு நான் நெருங்கி பழகியது என்று எடுத்துக்கொண்டால் முதன் முதலாக தலைவர் கலைஞர் அவர்களை நான் சந்தித்த தருணம் என்பது என் வாழ்நாளிலே ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக நான் கருதுகின்றேன். அது என்ன சம்பவம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக, அதாவது மத்திய அரசு, அன்றைக்கு இருந்த மத்திய அரசு தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லப்பட்ட அந்த சட்ட நகலில் வந்து கையொப்பமிட வேண்டும், மத்திய மாநில அரசினுடைய அலுவலர்கள் சுற்றறிக்கையில் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அப்படி அனுப்பப்பட்ட நேரத்தில் அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மிக கடுமையாக ஆட்சேபனை தெரிவித்தார்கள், கண்டனம் தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்று சொல்லப்பட்ட அந்த சட்ட நகலை தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் முடிவு செய்து முதல் கட்டமாக சென்னை வள்ளுவர் கோட்டத்திற்கு அருகில் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருந்த எங்களது நினைவில் வாழுகின்ற இனமான பேராசிரியர் தலைமையில் முதல் கட்ட போராட்டம், சட்டெரிப்பு போராட்டம் நடந்தது. ரெண்டாவது கட்ட போராட்டம் எங்களது தலைவர் கலைஞருடைய தலைமையிலே நடந்தது. அப்படி நடைபெற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்படி அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்த மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் கைதி உடையை தலைவர் கலைஞருக்கு வழங்கினார் என்ற சர்ச்சை அன்றைக்கு தமிழ்நாட்டிலே அன்றைக்கு எழுந்தது. அதுவெல்லாம் அனைவருக்குமே அரசியல் பார்வையாளர்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இளைஞர் அணியிலே நான் சாதாரண உறுப்பினராக இருந்தேன். திமுகவினுடைய மேடைகளில் வந்து அன்றைக்கு அனைத்து மேடைகளிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடைகளில் நான் பேசி வந்தேன். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் சிங்காநல்லூர் ரயில்வே தண்டவாளத்தில் வந்து வெடிகுண்டு வைத்ததாக வேண்டும் என்று மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களுடைய அரசு வந்து என் மீது வந்து ஒரு பொய் வழக்கு போட்டது. என் மீது மட்டுமல்ல, என்னோடு அன்பிற்குரிய அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி, தம்புராஜ் உள்ளிட்ட நவமணி, காட்டூர் ராமமூர்த்தி உள்ளிட்ட ஒரு ஏழு பேர் மீது பொய் வழக்கு போட்டார்கள். அப்படி பொய் வழக்கு போட்டு எங்களை சிறையில் அடைச்சாங்க. சிறையில் அடைத்து நாங்கள் சிறையிலேருந்து வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு ஜாமீன்ல எங்களை வந்து வெளியில் எடுத்து விட்டார் வழக்கறிஞர் மூலமாக. அதற்கு பிறகு முதன் முதலாக தலைவர் கலைஞர் அவர்களை ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு விருந்தினர் மாளிகையில் தலைவர் கலைஞர் அவர்கள் அங்கு தங்கியிருந்தார். அப்படி தங்கியிருந்த நேரத்தில் அன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருந்த மதிப்பிற்குரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள் என்னையும் என்னோடு கைது செய்யப்பட்டவர்களையும் தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் நேரடியாக தலைவருக்கு கலைஞர் அவர்கள் தங்கியிருந்த அந்த அறைக்கு அழைத்து சென்றார்கள். அப்பொழுதுதான் தலைவர் கலைஞர் அவர்களை நான் நேரடியாக பார்த்தேன். அப்படி அவரை நேரடியாக அவரை சந்தித்த நேரத்தில் அளவற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் அவர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு என்னுடைய தோளை தட்டி கொடுத்து, உங்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள், நான் பார்த்து கொள்கிறேன், தைரியமாக இருங்கள் என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு என்னை தோளிலே தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்தினார்கள். அன்றைக்கு மூன்று மாத காலம் அந்த வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டு நான் விடுதலை ஜாமீனில் வெளியில் வந்திருந்தேன். அது வந்து உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு இருக்கிறது. அது மட்டுமல்ல, என்னுடைய திருமணமும் தலைவர் கலைஞருடைய தலைமையிலே தான் சீர்திருத்த திருமணமாக நடைபெற்றது என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தருணங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்நாளிலே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகளாக இன்றைக்கும் எண்ணி எண்ணி நான் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
உங்கள் வாழ்நாளிலே மறக்க முடியாத நிறைய நினைவுகளை ஏற்படுத்தி கொடுத்த கருணாநிதியுடைய மறைவு செய்தி கேட்ட அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
அதாவது எதுவுமே பேச முடியாத அளவிற்கு, அதாவது என்ன சொல்வதென்றே தெரியவில்லை, எதுவும் பேச முடியாத அளவுக்கு துக்கத்திலே நாங்கள் ஆழ்ந்து போனோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையே முடிந்து விட்டதா அந்த அளவுக்கு வந்து ஒரு துக்கம் எங்களுடைய இதயத்தை அடைத்து கொண்டது. ஏனென்று கேட்டால் அவருடைய மறைவு என்பது ஒரு தாங்க முடியாத ஒரு பேரிழப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை போன்ற அனைவருக்குமே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாத காலம் இன்றைக்கும் கூட தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அளவுக்கு வந்து அவருடைய அந்த மறைவு என்பது அந்த செய்தி கேட்ட அந்த நாளை இதுவரை எப்பவுமே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக நாங்கள் மிகப்பெரிய ஒரு தலைவரை இழந்த எங்களுடைய குடும்ப தலைவர் தலைவர் எல்லாமே அவர் தான். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை அந்த அன்றைக்கு வந்து எங்களால் வந்து தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அந்த அளவுக்கு நாங்கள் அன்றைக்கு துடியாய் துடித்து கொண்டிருந்தோம்.
கார்த்திக், இப்போ நீங்க சொன்ன மாதிரி கொங்கு மண்டலத்தில் மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி ஆற்றிய பணிகளை நீங்க பட்டியலிட்டீங்க. ஆனா தொடர்ந்து கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை திமுக பின்னடைவை சந்தித்து வருகிறது. இதோட காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆ இல்லை, கொங்கு மண்டலத்தில் வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் பின்னடைவை சந்தித்து வருகிறது என்று சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி எங்களது கழகத் தலைவர் இன்றைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் அனைத்து தொகுதிகளிலுமே மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பணத்தை மட்டுமே நம்பி பணத்தை ஆறாக செலவழித்து அதிமுகவை சார்ந்தவர்கள் குறுக்கு வழியில் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. இது பணநாயகத்தால் தோற்கடிக்கப்பட்டதே தவிர ஜனநாயகத்தால் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெற்று தோற்கடிக்கப்படவில்லை. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வருகின்ற அது எந்த தேர்தல் களமாக இருந்தாலும் எங்களது மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்காலத்தில் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தல்களில் நிச்சயமாக மாபெரும் வெற்றிகளை பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீங்க சொன்ன மாதிரி ஜனநாயகத்தால் அது வீழ்த்தப்படவில்லை அப்படின்னு சொல்லும் பட்சத்துல கொங்கு மண்டலத்தில் மீண்டும் திமுக ஆதிக்கம் செலுத்துமா?
சரி,
அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இப்பொழுது பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதல்வராக மே ஏழாம் தேதி என்று பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகளை இந்த கொங்கு மண்டலத்தில் மக்கள் நலனுக்காக அவர் செலுத்தி இருக்கிறார். இதே கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கொரோனா நோய் பரவ தொடங்கிய உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து அக்டோபர் நவம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. ஏழு எட்டு மாதங்களாக அந்த நோயை கட்டுப்படுத்துகின்ற அந்த செயலில் அந்த அரசு தோல்வியை கண்டுவிட்டது, அதிமுகவினுடைய அரசு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வராக எங்களது தலைவர் பொறுப்பேற்ற உடனேயே மே ஏழாம் தேதி பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற உடனேயே தமிழகம் முழுவதும் கொரோனா நோயை கட்டுப்படுத்துவதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அமைச்சர்களை பொறுப்பாளர்களாக எங்களது தலைவர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நியமனம் செய்தார்கள். இதே கோவையில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் அதே போல மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் இங்கே வந்து கொரோனா நோயை கட்டுப்படுத்துவதற்கு அவர் நியமனம் செய்தார். அது மட்டுமல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் நான்கு முறை கோவைக்கு வருகை தந்து சென்றார். எங்களது கழக இளைஞரணி செயலாளர் அவர்களும் இரண்டு முறை கோவைக்கு வருகை தந்து அந்த கொரோனா நோய் தடுப்புக்கான பல்வேறு பணிகளில் ஈடுபட்டார். இவைகளை எல்லாம் தாண்டி எங்களது தலைவர் இரண்டு முறை கோவைக்கு வருகை தந்தார். கோவைக்கு இரண்டு முறை வருகை தந்து, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொரோனா நோயாளிகள் வந்து அங் எங்கே அதிகமாக வைக்கப்பட்டிருந்தார்களோ அந்த இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு பிபி கிட் அணிந்து கொண்டு நேரடியாக அந்த நோயாளிகளையே சென்று சந்தித்தார். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கொரோனா நோய் அந்த இரண்டாவது அலை மிக வேகமாக பரவி உயிரிழப்பை செய்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் ஒன்றரை மாத காலத்தில் இந்த கோவையில் அந்த நோயை கட்டுப்படுத்தி மக்களிடத்தில் வந்து ஒரு நம்பிக்கையை எங்களது தமிழகத்தினுடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது யாருமே மறுக்க முடியாது. அதுக்கு தான் முதல்லயே நான் சொன்னேங்க, ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு ஏழு மாதம் வந்து ஊரடங்கு சட்டமே நீடித்தது, அமுல்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதத்துலேயே வந்து அந்த நோயை திறம்பட செயல்படுத்தி பல்வேறு ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து இங்கே நியமனம் பண்ணார். தனி கவனம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தினார். செலுத்தி அந்த நோயை கட்டுப்படுத்தினார். மக்களிடத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற அந்த உரையில தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது தெளிவாக சொன்னார்கள், கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை என்று அந்த மக்களே வருத்தப்படத்தக்க வகையில் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இன்னும் கோவை மக்களுக்கு எந்தெந்த வகையில் நாம் வளர்ச்சி பணிகளை செய்தால், பணியாற்றினால் அந்த மக்கள் நம்மை ஏற்பார்கள் என்பதை ஆராய்ந்து நாங்கள் அந்த மக்களுக்கு நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து அந்த மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் பெறுவோம் என்று தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற அந்த விவாதத்தின் நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்தொடரில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களது தலைவருடைய தலைமையில் நிச்சயமாக இந்த கொங்கு மண்டலத்தில் தலைவர் தளபதியினுடைய அரசு செயல்படுத்துகின்ற, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செயல்படுத்துகின்ற அந்த திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்து சென்று மக்கள் பயன்பட்டு அதன் மூலமாக நாங்கள் நிச்சயமாக இங்கே வெற்றி கொடியை நாட்டுகின்ற வகையில் எங்களது பணிகள் நடைபெறும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கொரோனா நிவாரண நிதி நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி எங்கள் தலைவர் அறிவித்தார். ஆட்சிக்கு வந்தவுடனேயே பார்த்தீங்கன்னா எங்களது தலைவர் அவர்கள் இரண்டு கட்டங்களாக ரூபாய் நான்காயிரத்தை வழங்கினார். அதே மாதிரி தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் விழாவிற்காக அதை நினைவு கூறுகின்ற வகையில் பதினான்கு வகையான உணவுப் பொருள்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் நியாய விலை கடைகளில் வந்து தலைவர் கலைஞர் பிறந்த நாளுக்காக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பொருள்கள் அனைத்துமே வந்து அரசியல் சாயம் பூசப்படாமல் அந்தந்த அரசினுடைய நியாய விலை கடைகளில் பணியாற்றக்கூடிய அந்த பணியாளர்கள் தான் வழங்க வேண்டும் என்று சொல்லி அரசியலே இல்லாமல் ஒரு நியாயமான மக்கள் போற்றுகின்ற முதல்வராக எங்களது தலைவர் அவர்கள் இந்த செயல்களில் வந்து மிகச்சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கிறார். இவைகளெல்லாம் மக்களிடத்தில் வந்து மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே மாதிரி பால் வந்து லிட்டருக்கு மூன்று ரூபா குறைப்போம் என்று சொன்னார், அதே மாதிரி குறைத்திருக்கிறார். மகளிர்கள் வந்து நகர பேருந்துகளை வந்து இலவச பயணம் மேற்கொள்ளலாம் என்று சொன்னார். இப்படி ஆட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி என்ன என்னென்ன திட்டங்களை சொன்னாரோ அந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தலைவர் அவர்கள் மிகச்சிறப்பான முறையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக இந்த கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகமே வியந்து போற்றுகின்ற, இன்னும் சொல்லப்போனால் இந்திய திருநாட்டில் மற்ற மாநில முதல்வர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக திகழக்கூடிய ஒரு மகத்தான மக்கள் போற்றுகின்ற ஒரு மக்கள் முதலமைச்சராக எங்களது தலைவர் செயல்படுகிறார். நிச்சயமாக அவருடைய செயல்பாட்டை ஒட்டி நாங்களும் அந்த திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற வகையில் நாங்களும் பணியாற்றுவோம். நிச்சயமாக எதிர்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கு மண்டல மக்களுடைய நம்பிக்கையை பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கார்த்திக், மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி விட்டு சென்ற இடத்தை தற்போதைய திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் எப்படி நிரப்பி வருகிறார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தலைவர் கலைஞர் அவர்கள் என்று சொன்னால் தலைவர் கலைஞருக்கு நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் தலைவர் கலைஞரிடத்தில் பயிற்சி பெற்றவர். அவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அதே போலவே திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களோடு நெருங்கி பழங்கி திராவிட இயக்கத்தினுடைய அந்த கொள்கை லட்சியங்களை எல்லாம் உணர்வுபூர்வமாக தன்னுடைய இதயத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு மகத்தான தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள். நிச்சயமாக எங்களது தலைவர் எங்களது தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் என்னென்ன செய்திருப்பாரோ அந்த திட்டங்களை எல்லாம் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அடுத்தது ஒரு இரண்டாம் கலைஞராக அவர் நிச்சயமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் நிச்சயமாக பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக படைப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை கருத்துக்களை சொன்னதுக்கு நன்றி கார்த்திக். இத்துடன் கொங்கு தமிழ் போற்றிய கலைஞர் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.